அன்பார்ந்த அடியார்க்கெல்லாம் இந்த சித்திரை மாதத்துடைய பிரபலாஷ்ட யோகத்திலே இப்போது நாளைக்கு இருபத்தி மூணு நாலு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் பிரபலாஷ்ட யோகம், தசமி திதி, எண்ணெய் ஸ்நானம் ஆண்கள் செய்வது. அதுபோல இரண்டாவது பிரபலாஷ்ட யோகம் சேர்ந்து வந்துட்டே இருக்கு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் அன்று இரவெல்லாம் முடிஞ்சு விடியற்காலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை பிரபலாஷ்ட யோகம். மிக மிக கவனமாக இருங்கள். பிரபலாஷ்ட யோகத்திலே நாம் சொல்ல வேண்டிய திருநாமங்கள், இறைநாமங்கள் சொல்லிவிட்டோம். அதுபோல தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் மறுநாள் சூரியம் உதயம் வரை. அந்த சூரியம் உதயம் என்பது அவரவர்கள் ஊரிலே மாறுபடும். இப்படி அடுத்த பிரபலாஷ்ட யோகம் மே மாதம் பதினைந்தாம் தேதி தான் வருகின்றது. வியாழன் வருகின்றது, கேட்டையும் வியாழன் வருகின்றது. அதை பற்றி விளக்கமாக தருகின்றோம். நீங்கள் ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம் இதை எந்த ஜோதிடர்களும் சொல்வதே இல்லை. திதி, வார, யோக, கரண, நட்சத்திரம், சாத்வீக, ராஜச, தாமச வேலை, திதி தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், லக்ன தியாஜ்யம், மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள், காலற்ற நாள், தலையற்ற நாள், உடலற்ற நாள். இவையெல்லாம் கண்டிப்பாக நிஷேகம் என்கின்ற சாந்தி முகூர்த்தத்திற்கு பார்க்க வேண்டிய ஒன்று, திருமணத்திற்கும் பார்க்க வேண்டிய ஒன்று. நாம் ஒரு ஒருத்தரை சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தை அது சுமூகமாகவே ஆரம்பித்து சுமூகமாகவே முடிய வேண்டும் என்றால் கால தேவதைகளைப் போல மனிதன் செய்ய மாட்டான். இந்த கலியுக மனிதன் நன்றி கெட்டவனாக இருப்பான். நீங்க நல்ல வழி சொன்னால் அதை அப்படியே ஒதுக்கிவிட்டு நேர்மாறான வழிகளை பின்பற்றுவான். இது இந்த யுகத்தினுடைய தலையெழுத்து. பத்து பேர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாக்க பிரசாதம் சாப்பிட்டோன்னா முடிஞ்சு போச்சு, அப்பாடி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்னு பெருமையாக சொல்லுவாங்க. அவ்வளோதான், அன்னைக்கு உள்ள பலன் அன்னையோட முடிஞ்சுது. இப்படி வெளியில் சொல்லாமல் பூஜை புனஸ்காரங்கள் செய்து வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய அனுமதி பெற்று தாய் தந்தைகள் இருந்தால் அவரை முதலில் வணங்கி அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று பச்சரிசி மாவு கோலம் ஒவ்வொரு சன்னதியிலும் போட்டால் வீட்டிலே கஷ்டங்கள் வராது. நீங்கள் குனிந்து கோலம் போடும்போது அங்கே பல கோடி தெய்வீக ரகசியங்கள் கண்ணில் பார்க்கலாம். எத்தனை பேர் குனிஞ்சு கோலம் போடுறீங்க? அது கூட்டி பெருக்கிறவங்க மட்டும்தான் அந்த புண்ணியத்தை அள்ளிட்டு போறாங்களே தவிர கோயிலில் போய் குனிஞ்சு கோலம் போட்டால் நம்ம கௌரவம் என்ன ஆகும் என்று நினைக்கின்ற பெரிய கெட்டிக்காரவங்களாம் இருக்காங்க. எத்தனையோ இறையடியார்கள், ஏழை பெண்மணிகள், ஏழை குழந்தைகள் அழகாக பெருமாள் புறப்பாடு, சுவாமி புறப்பாடு, திருக்கோயில் உற்சவம் அத்தனைக்கும் நீர்க்கோலம் போட்டு மாவு கோலம் போட்டு அப்படி கொண்டாடுகின்றார்கள். கொஞ்சம் ஏதான வசதி இருந்து கொஞ்சம் பார்க்க பார்த்தா தம் பெரிய ஆள் மாதிரி தெரிஞ்சா இவங்கெல்லாம் குனியவே மாட்டாங்க. வாழ்க்கையில கூனி குறுகி போய் நிற்க வேண்டும். முதியோர் இல்லத்தில் இடம் கிடைக்காத எதிர்காலத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முதியோர் இல்லம் அதிகமாக நாட்டில் ஏற்படும். எல்லா பிள்ளைங்களும் பெற்றோர்களை அனுப்ப போறான். ஏன்? நமது பூர்வீக கர்மா. நம்ம முன்ன ஜென்மத்தில் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க ஐயா. உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய குடும்பத்திலே ஒரு உறவினர் ஒருத்தரை வயதான காலத்திலே வீட்டில் வைத்து நாம் பராமரிக்க வேண்டிய பெரியவர்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டு ஹாயாக வெளில போயிடுவாங்க. அவ்வளவுதான், இவங்க நாயாவே திரிவாங்க. இப்படி நிழல் படம் என்று சொல்வார்கள். ராகு பகவான் தான் இந்த நிழல் படம். அதான் சினிமா சினிமா என்று சொல்கின்றீர்களே. சினிமா துறையிலே யாரும் நிரந்தரமாக கொடி கட்டி வாழ்ந்ததும் கிடையாது, வாழப்போவதும் கிடையாது. நிழல் போல் வந்து நிழல் போல் மறைந்து, குற்றால அருவி என்று சொல்லுவோமே, நயக்ரா அருவி என்று சொல்லுவோமே, எத்தனையோ ஐந்தருவி என்று சொல்லுவோம், பல கோடி அருவிகள் மலைக்குள்ளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க திருப்பதி திருமலையில ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி தீர்த்தங்கள் இருக்கின்றது. யாருக்கான்னு தெரியுமா? ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி தீர்த்த தேவதைகள் தீர்த்தங்கள் இருக்கின்றது. ஒரு தீர்த்தத்தில் விழுந்து ஒருத்தன் ஒரு கிழவன் தொண்ணூறு வயசு ஒரு வயசானவரை உள்ள கொஞ்சம் இறக்கி அப்படி ஒரு செகண்டு முக்கிய எடுத்தா பதினாறு வயசு பையனா மாறிடுவார். அப்படி எல்லாரும் போய் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த உலகம் என்ன ஆகும் பார்த்துக்கோ, பெரிய வேதனையில் மாட்டிக்கொள்ளும். இப்ப அரசாங்கத்திலே பெரிய நன்மைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு சுமூகமான போக்குகள் ஏற்பட்டு மழைகள் அதிகமாக வந்து வீசுவது போல் இருந்தாலும் அதை தடுத்து விரட்டுவதற்கு காற்றும் பலமுடன் வீசும். காற்றுகளால் பெரிய பெரிய சேதங்கள், மரங்கள் வேரோடு சாய்வது, மின் கம்பங்கள் சாய்வது, பெரிய பெரிய மாட மாளிகை பதினைஞ்சு இருபது அடுக்கு கட்டிடங்கள் கீழே அப்படியே இறங்கி தவறைக்குள்ளே போவது எல்லாம் நடக்கத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இவைகள் எல்லாம் பிரபலாஷ்ட யோகத்திலே மனை முகூர்த்தம் செய்தது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஆனானப்பட்ட மலையே ஆட்டி எடுக்கின்ற ஒரு சோதனை காலம் இருக்கும்போது மனிதனால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஏதோ ஒரு சில நேரங்களை குறித்து வைத்துக் கொண்டு ஏன் கும்பாபிஷேகத்தையே கூட பிரபலாஷ்ட யோகத்தில் செய்து விடுகின்றார்கள். அதன் ஏன் அந்த கும்பாபிஷேகம் செய்கின்றவர் உண்மையான குருவின குருவிடம் இருந்து தயாரம் தயாரிக்கப்படுவது இல்லை. ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா என்றால் அது ஒரு அவசர காலத்துக்கு மட்டும் உதவும். இல்லை என்றால் வித்யாபலம் தெய்வ பலம் என்றால் நீ தெய்வத்தை உண்மையாக வணங்கினால் அந்த தெய்வமே நல்ல வழிகாட்டும். நமக்கு என்னைக்கு ஃப்ரீயா இருக்கோ இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படி என்று எழுதி கொடுத்து விடுகின்றார்கள். அங்கு ஆகம சாஸ்திரம் மீறி விடுகின்றது. ஆனால் அந்த கும்பாபிஷேகம் முடிவதற்குள் இல்லை என்றால் யார் பிரதானமாக சர்வசாதகம் என்று சொல்வார்கள், ஒன்றும் கிடையாது. மிருத்யு சங்கரணம், மிருத்யு என்றால் மண் சேகர், சங்கரணம் சங்கரணம் என்றால் தர்ப்பை சங்கரணம், மிருத்யு சங்கரணம் என்றால் பல இடங்களிலே மண்களை சேகரிக்க வேண்டும். குறிப்பாக உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த காலத்திலே மாடு கட்டி ஓட்டுகின்ற செக்கு, அதனுடைய அடியில் உள்ள மண், நாணலடி மண், புத்தடி மண், யானையடி மண், பசு குளம்படி மண், பசு காளையினுடைய கொம்படி மண், இப்படி எறும்பு புற்று மண், இப்படி அரச மரத்தடி மண், ஸ்தல விருட்ச மண், இப்படி இந்த மண்ணா இந்த மண்ணுகளை சேகரித்து பதினாறு விதமான, ஏன் நூற்றி எட்டு விதமான பல கங்கை மண், காவேரி மண்ணுன்னு நிறைய இருக்கு. எல்லா விதமான மண்களை எல்லாம் சேர்த்து அதற்கு தகுந்த மந்திரங்களை ஓதி ஜெபிப்பதான் மிருத்யு சங்கரணம். இப்ப என்ன செய்கின்றார்கள் நீங்க பாருங்க, அரைகுறை படிப்பு அவர்கள். இன்னைக்கு மிருத்யு சங்கரணம் மம்புட்டியை எடுத்துட்டு வாப்பா, இங்க ரெண்டு கொத்து கொத்து ஒரு குடத்துல தண்ணியை விடு, குழைச்சி அள்ளிட்டு போ. அது தவறு. சிவாச்சாரியாரா, அதாவது அர்ச்சகர்களாக பிறப்பதற்கு அவர்கள் மேலே மேல்லோகத்திலே நான் இப்படியெல்லாம் நல்லது செய்வேன் என்று வரம் வாங்கி வந்தவர்கள். ஆனால் கீழே வந்தவுடன் அதை மறந்து மதிக்காமல் மனம் போன போக்கிலே ஹோமம் யாகம் யக்ஞம் யக்ஞேன யக்ஞமயஜந்த தேவாகா தானி தர்மாணி பிரதமான்யாசன்னு யாரும் அறிவது செய்வது குறைந்து கொண்டே வருகின்ற. அக்னயே சுவாஹாஹா அக்னயே தன்னமமா, வாயுவே சுவாஹாஹா வாயுவே தன்னமா, சூர்யாய சுவாஹாஹா சூர்யாய தன்னமா, ஸ்ரீ விஷ்ணவே ஸ்வாரஹா ஸ்ரீ விஷ்ணவே பரமாத்மனை தன்னமான எளிமையாக ஒன்றிருக்கிறது. ஜெயாதி ஹோமம் விட்டுவிட்டது, கேசபாதி ஹோமம் மறந்து விட்டார்கள், நவக்கிரக சாந்தி ஹோமம் விட்டு விட்டார்கள், சங்கல்ப சுக்தம், பாக்கிய சுக்தம், பிரம்ம சூக்தம், இப்படி சுக்தாதிகள் எல்லாமே சொல்வது கிடையாது. காசுக்காக வேதம் ஓத ஓதி அதை சம்பாதித்து கொண்டு ஓடு ஓடு என்று ஒன்றுக்கு ஒரு மூன்று இடங்களுக்கு நான்கு இடங்களுக்கு செய்து சென்று பணம் சம்பாதிப்பது, பணம் பறிப்பது போல்தான் இதை எடுத்துக்கொள்வார்கள் மேல் உலகத்தில். எந்த மாதிரி வைதிகன் வீட்டிலே ஒருத்தன் தவறான வைதிக வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி குடிச்சிட்டான்னா போகிறோம், பிடிச்சது சனியே இவனுக்கு. நன்றாக இருங்கள். கோயிலே மட்டும் குருக்களோ பட்டாச்சாரோ கொடுக்கிற பிரசாதத்தை அந்த இறைவனுக்கு அருகில் உள்ள இடத்தில் மட்டும் வாங்கி செல்லலாம். அதற்கு மேலே நமது வாத்தியார் சொல்வார், கர்ப்ப கிரகம், சுவாமியினுடைய கர்ப்ப கிரகம் அருகிலே மகாமண்டபத்துக்கு எட்டு அடி தூரத்துக்குள்ள கொடுக்கிற விபூதி குங்குமத்துக்கு தாண்டா சக்தி உண்டு. வாசல்ல மடிச்சு வச்சிருப்பான் பொட்டலம் கிடையாது. ஆலயம் முறையாக தொழுவது சாலவும் நன்று.
எல்லா விளக்கமும் நன்றாக கேட்கின்றீர்கள். ஆனால் பெருமையாக பேசுவோம், இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தான் என் பேரன், என் பையன், நான், எங்கள் வீட்டுக்காரன்னு. நட்சத்திராணி நட்சத்திர ஹோமம் செய்தீர்களா? கிடையாது. முதல்ல குழந்தை பிறந்து ஒரு வயசு முடிந்தவுடன் ஆயுஷ்ய ஹோமம், அறுபதாவது வயசு சஷ்டியத்தை பூர்த்தி, எழுபதாவது வயசு பீமரத சாந்தி, எண்பதாவது வயசு இருந்தால் சதாபிஷேகம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஏன் ஒவ்வொரு மாதமும் அதே நட்சத்திரம் வரும்போது அந்த நட்சத்திர தேவதையை வணங்குவதோ, சிறிய ஹோமங்கள் செய்வதோ, அந்த நட்சத்திர ஆலயங்கள் சென்று வழிபடுவதோ, தானங்களோ தர்மோ எல்லாம் எனக்கு வேண்டும் வேண்டும் வேண்டும், நான் கொடுப்பேன் கொடுப்பேன், என் குடும்பத்தில் கொடுக்க வைப்பேன், குழந்தைகளை கொடுக்க வைப்பேன், வம்சங்களை அது மாதிரி பழக்குவேன் என்று யாரும் சொல்வதே இல்லை. எனக்கு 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 என்று சேர்க்கும் போதுதான் அந்த கர்மாக்களும் சேர்ந்து உங்களுக்காகவே மொத்தமாக அடைமழை போல் கர்ம வினைகள் கொட்டும். இதை சொல்லுவதற்கு அஞ்சுகின்றார்கள். இதை சொல்லக்கூடியவர்கள் தைரியம் கிடையாது. ஏன்? வருகின்ற கஸ்டமர்கள் ஓடி விடுவார்கள், வருகின்ற காசு போயிடும். இவங்கெல்லாம் அருள்வாக்கு, அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு எங்கள் வாத்தியார் சொல்வார். ஆட்ட முடியாதுடா. அருள் என்பது ஒருத்தன் ரெண்டு பேருக்கு வாக்கு சொல்றதுக்கு எத்தனை தபஸ் பண்ணணும், எத்தனை ம முறை, எத்தனை கோடி முறை மந்திரம், மூல மந்திரம், பீஜ மந்திரம், பழிப்பு மந்திரம், கட்டு மந்திரம், விடிப்பு மந்திரம், இதையெல்லாம் சொல்லி நல்லவர்களுக்கு நல்லவர்கள் ஏதோ ஒரு நாள் மகாகனி சிவகனி என்கின்ற எலுமிச்சம்பழத்தை கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட மகான்கள் இருந்த இந்த பாரத திருநாடு இப்ப எலுமிச்சம்பழம் படாத பாடுபடுது. எல்லாருக்கும் எலுமிச்சம்பழம் மந்திரம் அள்ளி கொடுத்து விட்டுறாங்க. தவறு. எலுமிச்சம்பழம் பழுத்து மரத்திலிருந்து தானாக வர வேண்டும். அதை கையால் பறித்து அதை கெடுத்து நிறைய தவறு செய்கின்றார்கள். இதற்கு ஒரு பெரும் கூட்டம் இறை சன்னதியில் ஒருத்தரையும் கிடையாது. சாமி கோயிலுக்கு போயிட்டா அந்த நாயை கூப்பிடு போல எப்படி கும்பிடுகிறார்கள். வேதனை. நாராயணா கோவிந்தா நமச்சிவாயா சொல்லுங்களேன். எத்தனையோ வேயிறு தோழி பங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் இங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மெய்யு. ஞானசம்பந்தருக்கே தோல்வியாதி வந்து ரொம்ப சர்ம ரோகம் படாத பாடு பட்டி எத்தனையோ நடந்து பல ஆலயங்களை தரிசித்து வழிபட்டு பதிகம் பாடிய ஞானசம்பந்தர் முடிவாக திருமழப்பாடி உள்ளே நுழையும் போது தன்னை மறந்து களைப்பாக உள்ளே நுழையும் போது தனது உடம்பில் உள்ள நோய்களெல்லாம் பறந்ததாம். தன்னை மீறி தன்னை மிஞ்சி தானே அறியாமல் ஓதிய பதிகம் பொன்னார் மேனியனே புலி தோலை அணிந்தவனே. சரிதானா? இது எல்லாமே நாங்கள் சொல்றதெல்லாம் நடந்த வைபவத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நாங்கள் எதுவும் புதிதாக சொல்லவில்லை. அப்பன் வெட்டி வச்ச கிணத்து நீராக கிணத்து நீராக இருந்தால், உப்பு தண்ணியாக இருந்தால் குடிப்போமா? எங்கள் அப்பா வந்து மூணு வீடு கொடுத்தார், முப்பது பங்களா கொடுத்தார், அதிகமான தொகை கொடுத்தார். ஆனால் எங்கள் அப்பா வெட்டி வச்ச கிணறு உப்பாக இருக்கின்றது, நாங்கள் அதில் தான் சமைப்போம் குளிப்போம் என்று உடனடியாக நல்ல தண்ணீரை எதிர்பார்த்து பல லட்சம் ரூபாய் செலவு செய்து புது குழாய் அமைத்து அதில் சாப்பிடுகின்றமே. அப்பா கொடுத்த சொத்து சந்தோஷமா இருக்கு, அப்பா வெட்டி வச்ச கிணறு சந்தோஷம். அதான் எதை பிரிக்கிறோம்? தரம் பார்க்கிறோம். இந்த இறந்தவர்களுடைய படம் படுத்து அது எதுக்காக வருகிறது? சினிமா துறையிலே உள்ளவர்களுக்கு பெரும் அடி இடி விழும். பெரிய படம் தயாரிப்பாளர்கள் பேரும் புகழும் எல்லாம் சொல்வார்கள். சினிமாவில் யாரும் நிரந்தரம் கிடையாது, யாருமே உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. குறிப்பாக அவல நிலைகளை அருவருக்கத்தக்க காட்சிகளை கொடுத்த அத்தனை பேரும் பல கோடி பாபத்திற்கு ஆளாகி எத்தனையோ கோடி குடும்பங்கள், குழந்தைகள், பெரியவர்கள் மனம் வேதளித்து அதில் மயங்கி மதிமயங்கி வாழ்க்கையை கெடுத்து கொண்டதற்கு காரணமானவர்கள் சில சினிமாக்காரர்கள். நான் எல்லோரையும் சொல்லவில்லை. பக்தி, இறை பக்தி அந்த காலத்திலே அப்படிப்பட்ட பக்தி பாடல்கள், அது இயேசுவை பற்றியும் இருக்கட்டும், அல்லாவை பற்றி இருக்கட்டும், மற்ற இறைவனை பற்றி, அப்படிப்பட்ட படங்கள் பாடியவர்கள் பாடல் வல்லுநர்களாம் இருந்தார்கள், இறைவனை பாடியவர்களாம் இருந்தார்கள். அவர்களே மதிமயங்கி மனிதனை பாடத் தொடங்கினார்கள். அவர்கள் அனாதையாக போன இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். அவர்களுடைய குடும்பம் மிக வேதனைப்படுகின்றது. எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது, வருத்தம். பெரியவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அப்படிதான் பெரிய பெரிய பாகவத புராணம் ஓதியவர்கள் எல்லாம் நமக்காக நல்லதை சொல்கின்றார்கள். உடனே அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போய் இவன் பாரு, இவன் பாகவதம் ஓதுறான், இவன் பெரிய ஆச்சாரியத்தனம் பண்ணுறான், இவனை பற்றி எனக்கு தெரியாதான்னு வெளியே நக்கல் கிண்டல் பண்ணுவீர்கள். குழந்தைகள் ஊமையாக பிறக்கும், குருடர்களாக பிறக்கும், இப்படியெல்லாம் இருக்கின்றது. அவன் இறைவன் படைத்தான், அவன் ஆடுகின்றான், அவன் ஆட்டி வைக்கின்றான். நாம் வேடிக்கை பார்த்து இரண்டு மணி நேரம் தூங்குவதற்கு அங்கே கிடைக்கின்ற ஏதாவது சுண்டல், வேர்க்கடலை, பொங்கல் இதெல்லாம் கிடைச்சா சாப்பிட்டுட்டு அவர்களையே திட்டி விட்டு வந்து விடுகின்றோம். மகிழ்ச்சியான செய்தி, இப்படியே நடந்து கொண்டிருக்கட்டும் என்று ஆசீர்வாதம். ததாஸ்து.
சதாஸ்து, அந்த ததாஸ்து சதாஸ்து இதுவரையும் யாரும் மாற்றுவதே கிடையாது. சத சத எப்பொழுதும் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கின்ற சதாஸ்து. ஆனால் சொல்லுகின்றவர்கள் நிறைய இடங்களில் ததா ததா அஸ்து கிடையாது, தவறு, மாற்றிக்கொள்ள வேண்டும். சந்தியாவந்தனத்தை செய்ய வேண்டும், காயத்ரியை பண்ண வேண்டும், பிரம்ம யக்கியம் செய்ய வேண்டும். திரிக மூன்று வேளை திருகால ஞானம் சம்பந்தா நமாமி புவனேஸ்வரி அப்படின்னு மூன்று வேளை சந்தியாவந்தனம், அர்க்கிய பிரதானம், காயத்ரி மகாமந்திரம், இறை பூஜைகள், சிவ பூஜைகள், திருவாராதனை, வீட்டிலே பெருமாளுக்கு திருவாராதனை பாசுரம் சேவிக்க வேண்டும், பிரபந்தங்களை ஓத வேண்டும். மனசார மானசீகமாக எல்லாமே வியாபாரமாக போய்விட்டது. அப்படிப்பட்ட நிலை இப்பொழுது வந்துவிட்டது. அவரவர்கள் அவரவர்களாக இருப்பதில்லை. பணத்திற்கும் காசுக்கும் மயங்கி நமது வம்சத்தை கெடுதலாக தலைமுறையை நல்வழிப்படுத்தாத பல கோடி குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றது. நீங்களெல்லாம், நான் சொல்லுகின்றேன், வேதம் தெரியாத குடும்பத்தில் பிறந்தவர்களை நான் வரவேற்கின்றேன். அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, மதத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த ஜாதி என்பது ஒழியவே ஒழியாது. வெளியில ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன மாதிரி சொல்லுவாங்க. உள்ள போய் அவங்க வீட்டில் கொடுக்கல் வாங்கல் பண்டம் மாற்று போகும்போது அங்கே வந்து விடுகின்றதே, என்ன பண்றது? பெருந்தலைகளுக்கு ஆட்டி படைச்சிடுமே. இந்த உலகம் இருக்கிற வரையும் இந்த ஜாதியை சொல்லிதான் ஓடும் என்று சித்தர்கள் எழுதி வைத்து விட்டார்களோ என்னவோ தெரியாது. இது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை தீர்க்க வேண்டும். அந்த இறைவன் தான் ஜனங்களுக்கு நல்ல புத்தி சொல்ல வேண்டும். ஆண் பெண் இரு இருப்பாளர், அதிலே ஆண் ஜாதி பெண் ஜாதி கிடையாது, ஆண் பெண் இருப்பாளர், மனித வர்க்கம். இதை என்றைக்கு நினைக்கின்றமோ அன்னைக்கு தான் நாம் சந்தோஷமாக இருப்போம். இப்படி ராகு தசையில் உள்ளவர்கள், ராகு மகாதசை நன்றாக இருந்தால்தான் அவர்கள் அந்த சினிமா தொழிலிலே ஓஹோ என்று இருப்பார்கள். நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது ஏன் நல்ல படங்கள், தெய்வீக படங்கள், நல்ல சிற்பங்கள் அதையெல்லாம் காட்டாமல் ஆடை அரைகுறையான ஆடையிலே வடிவமைத்து ஆடல் பாடல் காட்சியை கொடுத்து மதியை மயக்கி செய்த அத்தனை பேரும் பாவிகளே என்று ஜானபத்திர கிரந்தம் சொல்லுகின்றது. நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அந்த மாதிரி சினிமா துறையில் நியாயமாக பக்தியாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் திருக்கருகாவூர் அருகே உள்ள இரும்புத்தலை சிவாலயத்தில் முறையாக வழிபட்டு தான தர்மங்கள் செய்தால் நல்ல பேச்சு திறன், நடிப்பு திறன், இறைவனுடைய இறைவனுடைய முழு ஆசிகளுடன், குருவினுடைய ஆசிகளுடன் உங்களை பாதுகாக்கும். அறுபத்தி நாலு கலைகளும் அந்த சினிமாவும் ஒரு கலையாகும். ஆகினால் வீட்டில் அடிக்கடி குழந்தைகளை போட்டோ பிடிப்பது, செல்போனில் எடுப்பது, பிறந்த குழந்தைகள் எடுப்பதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அப்படி செய்யவில்லை என்றால் சிறு வயது முதல் வைத்தியம், ஆப்ரேஷன் கண்டிப்பாக ஆரம்பித்துவிடும். கடைசி வரையும் அந்த குழந்தைகளுக்கு ஆயுள் அதிகமாக இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும். இதை அனுபவிக்கும் போது யாரோ என்னமோ செஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவார்கள். எதுவும் என்னுடையதில் அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.